ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் கொடியாடு குட்டி வந்து விற்பனை பதிவு வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வீடியோஸில் வந்து முழுமையாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்க. நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கொடியாடு குட்டியில் வந்து கேட்டிருந்தீங்க.
கொடி
விற்பனைக்கு வந்து இருக்குங்க. நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆட்டுக்குட்டியில் வந்து கேட்டிருந்தீங்க. நல்ல ஒரு தரமான ஆட்டுக்குட்டி தாங்க கொடியாட்டு குட்டிகள். வீடியோஸில் பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான்கு மாதங்கள் பிறகு வந்து ஆட்டுக்குட்டிகள். நிறைய பேர் வந்து இரண்டு மாதம் மூணு மாதம் வந்து ஆட்டுக்குட்டிகள் வந்து கேட்குறீங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஆடுகள் வந்து கிடைக்காதுங்க. நான்கு மாதத்துக்கு அப்புறம் பெரிய ஆட்டுக்குட்டிகள் சினை ஆடுகள் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டோர் டெலிவரி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் வந்து இருக்குங்க. ஒரு ஆட்டுக்குட்டி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரம் முதல் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கிடைக்குங்க. அதோடைய வயசு அதோட தரத்தை பொறுத்து வந்து ரேட்டுகள் வந்து சொல்லுவாங்க. ஒரு ஆட்டுக்குட்டி டெலிவரி பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து டெலிவரி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து டெலிவரி வந்து பண்ண மாட்டாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு ஆடுகள் வந்து நீங்கள் எடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி வந்து பண்ணி கொடுப்பாங்க. இதோடைய கான்டாக்ட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு தரமான ஆட்டுக்குட்டிகள் வேணும்னாக்கா இவரை வந்து சதீஷ் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நல்ல ஒரு தரமான ஆட்டுக்குட்டிகள் வந்து வாங்கி தருவாப்புல. ஆட்டுக்குட்டிகள் தேவைப்பட நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணிங்க. சும்மா வந்து கால் பண்ணி வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. குறைஞ்சபட்சம் வந்து ஐந்து ஆடுகள் வந்து கிடைக்கும். இந்த ஒரு ஆடு ரெண்டு ஆடு கான்டாக்ட்லாம் வந்து அதிகம் வந்து பண்ணாதீங்க. ஃபோன் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை ஆடு வேணும், உங்கள் பேர், ஊர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாக்கா உங்களை பார்த்துட்டு ரீப்ளே வந்து பண்ணுவாங்க. ஃபோன் எடுக்கலாம் வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நல்லா தரமான ஆடுகளை வந்து வாங்கி கொடுப்பாங்க. நீ நம்பிக்கையாக வந்து நீங்கள் வந்து ஆடு வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வேலூர் பொய்கை மாட்டு சந்தை, ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை, போலூர் ஆட்டு சந்தை, செஞ்சி ஆட்டு சந்தை, தூத்துக்குடி ஆட்டு சந்தை, சந்தை வீடியோக்கள் வந்து நிறைய பா போட்டிருக்கேன் நண்பர்களே. பார்க்காத நண்பர்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.